இந்த கதையை நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. கடைசி வரைக்கும் கேட்டுட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த கதையை எழுதிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு என்ன கிளைமேக்ஸ் வந்து வச்சுருப்பீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போது இதோட கதையை வந்து தொடங்கலாம். மார்க்கெட்டில் ஒரு புது விதமான ஒரு ஹெட்செட் வந்து வருது. ராஜேஷ் அப்படின்ற ஒருத்தன் வந்து அதை வாங்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறான். பயங்கர ஒரு காஸ்ட்லியான ஒரு ஹெட்செட். ஆனால் இவனுக்கு வந்து அந்த ஹெட்செட் ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. தினமும் அதை பற்றின விஷயங்களெல்லாம் வந்து பார்க்குறான். அந்த ஹெட்செட்டை பற்றி நிறைய ஆர்டிக்கல்லாம் வந்து படிக்கிறான். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வெப்சைட்டில் இந்த ஹெட்செட் வந்து ரொம்பவே கம்மி ரேட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. என்னடா அப்படின்ட்டு உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தா இது வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்டு, இதை வந்து நான் கம்மியாக உங்களுக்கு தரேன் அப்படின்ட்டு ஒரு ப்ரைஸ் வந்து போட்டிருக்கு. அந்த ப்ரைஸ் வந்து இவனுக்கு ஏற்ற ஒரு ப்ரைஸாக வந்துருக்கு. சரி இதை வாங்கலாம் அப்படின்ட்டு அவன் ராஜேஷை வந்து முடிவு பண்ணுறான். அதுக்கப்புறம் அந்த செல்லரை கான்டாக்ட் பண்ணி அந்த ஹெட்செட்டையும் வந்து வாங்கிடுறான். வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஒரு செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட் மாதிரியே இல்லை, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இதுக்காக தான் வந்து இந்த ஹெட்செட்டை இவன் வாங்கணுன்னே வந்து நினச்சான். ஒரு நாள் இவன் வீட்டில் தனியாக இருக்கும்போது அந்த ஹெட்செட்டை போட்டுட்டு இவனுக்கு ரொம்ப நாள் வந்து இந்த நேச்சுரல் சவுண்ட்ஸ்லாம் வந்து இது மூலமாக கேட்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அதனால் அந்த மாதிரி ஒரு ஆடியோ வந்து சூஸ் பண்ணுறான். சூஸ் பண்ணிவிட்டு இந்த headphone மூலமாக கேட்குறான். அப்படியே கண்ணை மூடிட்டு அந்த மியூசிக் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே கேட்கும்போது பார்த்தா அந்த இடத்துலையே அவன் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு காட்டில் ஒரு அருவி மேலே இருந்து ஊற்றிக்கிட்டு இருக்க மாதிரி அந்த சவுண்ட் வந்து இருக்குது. அவ்வளோ ரியலாக இருக்குது. அவன் சடனாக கண்ணை திறந்து பார்க்குறான். பார்த்தா உண்மையிலே அந்த காட்டு பகுதியில் இருக்கான். இவனுக்கு கொஞ்ச நேரம் என்ன நடக்குதுன்னே வந்து புரியல. உடனே அந்த ஹெட்செட்டை வந்து கழட்டுறான். பார்த்தா இப்போது வீட்டில் தான் வந்திருக்கான். அந்த ஹெட்செட்டை திரும்பவும் போடும்போது பார்த்தா அந்த லொக்கேஷனுக்கே வந்து போயிடுறான். இந்த ஹெட்செட் ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஹெட்செட்டாக இருக்குது. முதல்ல அவன் இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவன் பயந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து இவனுக்கு பழகிடுது, ரொம்பவே பிடிச்சி போகுது. இவனுக்கு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்ற நேரத்துலலாம் வந்து அந்த ஹெட்செட்டை வந்து போடுவான். அந்த இடத்துக்கு போயிடுவான். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹெட்செட்டை காட்டிட்டு நார்மலான பிளேஸ்க்கு வந்துடுவான். நிறைய விதமான மியூசிக் கேட்குறான். அண்ட் அந்த லொக்கேஷனுக்கு வந்து போகிறான். இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவனுக்கு வித்தியாசமான ஒரு விஷயம் வந்து தோணுது. சரி, நம்மளுக்கு வந்து ரொம்பவே இந்த ஹாரர்லாம் வந்து பிடிக்கும்ல, இந்த ஹாரர் மியூசிக் எதுனா ட்ரை பண்ணிவிட்டு அந்த பிளேஸ்க்கு வந்து நம்ம போகலாம். அங்கே ஒரு வேளை எதுனா ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அந்த ஹெட்செட்டை கட்டிடலாம், நம்ம இங்கேயே வந்துட போகிறோம் அப்படின்ட்டு அவன் நினச்சி ஒரு ஹாரர் மியூசிக்கை வந்து டவுன்லோட் பண்ணுறான். டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஹாரர் மியூசிக்கை அந்த ஹெட்செட்டை போட்டுட்டு கேட்குறான். பார்த்தா அந்த லொக்கேஷனுக்கு வந்து அவன் போயிடுறான். அந்த இடமே ரொம்பவே அமைதியாக இருக்குது. தூரத்தில் ஒரு வீடு இருக்குது. இந்த பகுதி வந்து ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்குது. இரவு நேரம். அங்கே அந்த தூரத்தில் அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடு வந்து அந்த டோர் வந்து தானாக திறக்குது. சரி அது உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த வீட்டை நோக்கி போகிறான். போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறான். இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து நடக்குது, இவனுக்கே வந்து தெரியாமல்.
என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து அந்த ஹெட்செட்டை வந்து அவன் போடுவான், அந்த லொக்கேஷனுக்கு வந்து போவான். அங்கேயுமே அந்த ஹெட்செட் வந்து இவங்கிட்டே இருக்கும். அந்த ஹெட்செட்டை அங்கே கழட்டும் போது தான் இவன் நார்மல் லொக்கேஷனுக்கே வந்து வருவான். ஆனால் இந்த வாட்டி என்ன நடக்குதுன்னா, இந்த லொக்கேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஹெட்செட் இவன் கூட வரவே இல்லை. ஆனால் அந்த விஷயத்தை இவன் கவனிக்கவே இல்லை. அந்த வீட்டுக்குள்ளே போகிறான், அந்த வீட்டோட கதவுகள் தானாக பூட்டப்படுது. இந்த இடத்துல இந்த கதை முடியுது. இப்போ இந்த கதையை நீங்கள் எழுதிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கதையை எப்படி கண்டினியூ பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு. சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கதைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.